அப்பா எங்களுக்கு வேணும், அப்பா கிட்ட பேசணும். jayam ravi வீட்டு வாசலில் கதறி அழுத மகன்கள், நெஞ்சை உலுக்கும் சோகம், அதிர்ந்து போன தமிழ் திரையுலகம். அதாவது கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஜெயம் ரவிக்கும் அவரது மனைவி ஆர்த்திக்கும் இடையே சுமூகமான உறவு இல்லை என்றும் அவர்கள் இருவரும் பிரிந்து தனித்தனியாக வாழ்ந்து வருகிறார்கள் என்றும் தகவல்கள் வெளியானது. அதற்கேற்ப ஆர்த்தியும் தன்னுடைய இன்ஸ்டா பக்கத்தில் இருந்து ஜெயம் ரவியின் புகைப்படங்கள், வீடியோக்கள் என அனைத்தையும் நீக்கிவிட்டார். இதனால் இவர்களுக்கு இடையே பிரச்சனை ஏற்பட்டு இருக்கிறது என்பது உறுதியாக தெரிய வந்தது. இந்த நிலையில் கடந்த ஒன்பதாம் தேதி jayam ravi தன்னுடைய மனைவி ஆர்த்தியை விட்டு பிரிய போகிறேன் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். மேலும் சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் விவாகரத்து மனு ஒன்றையும் தாக்கல் செய்து உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது தமிழ் திரையுலகம் மற்றும் ரசிகர்களிடையே கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் ஜெயம் ரவியின் மனைவி aarthi jayam ravi வெளியிட்டுள்ள அறிக்கை எனக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விவாகரத்து குறித்து என்னுடைய கருத்தை கேட்காமல் அவர் தன்னிச்சையாக முடிவு எடுத்து இருக்கிறார். நான் அவரை சந்திக்க பல முறை முயற்சி செய்தும் அவரை சந்திக்க முடியவில்லை. என் மீது என் கணவர் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்து உள்ளார். அது எனக்கும் என் குழந்தைகளுக்கும் மன வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோல் பொதுவெளியில் குடும்ப விஷயங்களை பேசுவதில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் நான் அமைதியாக இருந்தால் என் மீதான குற்றச்சாட்டுகள் எல்லாம் உண்மை என்றாகிவிடும் என்பதால் அறிக்கை வெளியிட்டு இருக்கிறேன் என்று ஆர்த்தி தெரிவித்து இருந்தார். மேலும் ஆர்த்தியின் இந்த அறிக்கைக்கு பலர் ஆதரவு தெரிவித்து உள்ளனர். இந்த நிலையில் ஜெயம் ரவியின் இந்த முடிவால் ஆர்த்தியும் அவருடைய குழந்தைகளும் பாதிக்கப்பட்டு உள்ள நிலையில் அவரிடம் நியாயம் கேட்கலாம் என்று ஆர்த்தி ஜெயம் ரவியின் வீட்டிற்கு சென்று இருக்கிறார். ஆனால் ஜெயம் ரவியின் குடும்பத்தினர் ரவி வீட்டை விட்டு வெளியே சென்று ரொம்ப நாளாகி விட்டது, அவர் எங்கு இருக்கிறார் என்று எங்களுக்கு தெரியாது, போனும் சுவிட்ச் ஆஃப் ஆகி இருக்கிறது என்று கூறியுள்ளனர். இந்த பதிலை கொஞ்சமும் எதிர்பார்க்காத ஆர்த்தி ரொம்பவே மனமுடைந்து போய்விட்டாராம். அதோடு அப்பாவை பார்க்கலாம் பேசலாம் என்ற ஆசையோடு ஆர்த்தி கூட வந்திருந்த ஜெயம் ரவியின் மகன்கள் ஆரவ் மற்றும் அயான் இருவரும் எங்களுக்கு அப்பா வேணும், அப்பா கிட்ட பேசணும் என ஜெயம் ரவியின் வீட்டிற்குள் சென்று இருக்கிறார்கள். ஆனால் அங்கு jayam ravi இல்லாததால் இருவரும் கதறி அழுதுவிட்டனர் என்று கூறப்படுகிறது. மேலும் jayam ravi தற்போது கோவாவில் இருக்கிறார் என்றும் அங்கு இருந்துதான் அறிக்கை வெளியிட்டு இருக்கிறார் என்று தகவல் வெளிவந்துள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.